செய்திகள் வாசிப்பது கீதா ஆர்கே. கேரள மாநிலத்தில் வயநாடு பகுதியில் பெருமழை காரணமாக நிலச்சரிவு ஏற்பட்டு இருநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் மண்ணோடு புதைந்து விட்டதை நினைத்து சமூக ஆர்வலர்கள் மிகவும் வேதனைக்கு உள்ளானார்கள். அதனைத் தொடர்ந்து நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டு உடைமைகளை இழந்து உறவினர்களை இழந்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்வதற்காகவும் நிலச்சரிவில் மரணமடைந்த இருநூறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் குரோம்பேட்டை சேர்ந்த மக்கள் விழிப்புணர்வு சங்கம் சார்பில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு குரோம்பேட்டை பேருந்து நிலையம் அருகே மெழுகுவர்த்தி ஏற்றி மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியை மக்கள் விழிப்புணர்வு சங்க தலைவர், சமூக ஆர்வலர் சேவாரத்னா டாக்டர் சந்தானம் அவர்கள் தலைமையில் அஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மூத்த குடிமக்கள் சங்கம், ஏ ஜி எஸ் காலனி குடியிருப்போர் நலச்சங்கம், பாரதி நகர் நலச்சங்கம், நாகப்பா நகர் நலச்சங்கம், நியூ காலனி குடியிருப்பு நலசங்கம், வணிகர்கள் சங்கம், அகீஸ்வரர் குடியிருப்பு நலசங்கம் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர்.
இதயத்துடன் இந்த செய்தியை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். வழக்கமாக அஞ்சலி நிகழ்ச்சியை நடத்துவதென்றால் உலகத்தில் மனித உயிர்கள் எங்கு பலியானாலும் முதல் முதலில் குரல் கொடுப்பது, அஞ்சலி செலுத்துவது மக்கள் விழிப்புணர்வு சங்கம். இன்று கேரளாவில் வயநாடு பகுதியில மலைச்சரிவு, அந்த நிலச்சரிவின் காரணமாக நூற்றுக்கணக்கான மக்கள் உயிரோடு புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். ரொம்ப வருத்தமா இருக்கு. இது ஆறாவது முறையாக இம்மாதிரி சம்பவம் அந்த கேரளாவில் நடந்திருக்கிறது. மத்திய அரசு மத்திய அரசுடைய disaster management, Kerala disaster management பல வார்னிங்களை கொடுத்திருக்காங்க அந்த அரசுக்கு. ஆனால் ஏனோ தெரியவில்லை, அந்த அரசாங்கம் செயல்பட்டிருந்தால் அந்த விபத்தை தடுத்திருக்கலாம், டிசாஸ்டரை. இந்த கோர விபத்தை இனிமேல் நடக்கக்கூடாது. நிலச்சரிவுகள் அபாயகரமான நிலை நில நீலகிரி பகுதியில் கூட உண்டு. உத்தரகாண்ட்ல அடிக்கடி நடக்கும். ஆனா கேரளாவுல ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து இதுவரையிலும் ஒரு ஏழு எட்டு நிகழ்ச்சி ஏராளமான மக்கள் மடிந்திருக்கிறார்கள். நமக்கு ரொம்ப வருத்தத்தை தருது. உலகத்துல எங்கு மனித உயிர்கள் பலியானாலும் நம்ம வந்து சும்மா இருக்க முடியாது. நம்ம வேதனையை பகிர்ந்து கொள்ள வேண்டும் அந்த குடும்பத்தோடு. அந்த வகையில இந்த இடத்துல மக்கள் விழிப்புணர்வு சங்கம் ஒரு சில பேருடன் நாங்கள் இந்த அஞ்சலி கூட்டத்தை நடத்தி இருக்கிறோம். இதிலே வியாபார அஹ், வணிகர் சங்கத்தினுடைய தலைவர் ராமகிருஷ்ணன் வந்திருக்காரு. மூத்த குடிமக்கள் சங்கத்தினுடைய தலைவர் மீனா சுந்தரம் வந்திருக்கிறாரு. ஏஜிஎஸ் காலனி தலைவர் சேதுமாதவன் வந்திருக்காரு. போலீஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர் வந்திருக்காரு, நாகப்பா நகர். ராமதாஸ் அவர் வந்திருக்காரு, அவர் பாரதிபுரம். அந்த மாதிரி அர்க்கீஸ்வரர் காலனியை சேர்ந்த அர்க்கீஸ்வரர் காலனி அதை சேர்ந்த தலைவர்கள் ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. அதனால சிறிய அளவாக இருந்தாலும் நம்முடைய மன வேதனையை கொட்டி தீர்த்திருக்கிறோம். அந்த இறந்த ஆத்மாக்களுக்கு ஆத்மாக்கள் சாந்தி மன சாந்தி அடைய வேண்டும் என்று இந்த நேரத்திலே எல்லாம் வேண்டிக் கொள்கிறோம். இனி இந்த மாதிரி சம்பவம் நடக்கக்கூடாது என்று இறைவனை வேண்டுகிறோம்.